திருவண்ணாமலையில் ஒரு பஞ்சமி நிலத்தை அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் மீட்டு விவசாயம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சிருந்த நபர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அவர் விவசாயம் பண்ணிட்டு இருந்த அந்த பயிரை வந்து களைக்கொல்லி அந்த மருந்து பூச்சி மருந்து அடித்து நிலத்தையே சுத்தமாக அந்த பயிர்கள் எல்லாம் அழிச்சிருக்காப்புல. அதை வீடியோ எடுத்தாலும் தைரியமாக எடுத்துக்க, எடுத்து நீ என்னத்தை கிளிக்க போற அப்படிங்கிற மாதிரி வீடியோ எடுத்துக்கவும் அனுமதிச்சிருக்காங்க. இதோட கூட சேர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்ட பஞ்சாயத்து பண்ணுது அப்படிங்கிற ரொம்ப சரியான ஆதாரம் நம்மக்கிட்ட சிக்கிக்கிச்சு, விசிகாவும் நம்மக்கிட்ட சிக்கிக்கிச்சு. இது ரெண்டுத்து குறித்தும் நம்ம கொஞ்சம் விவரமாக பேசிடலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
திருவண்ணாமலையில் தங்களின் முன்னோருக்கு சொந்தமான பஞ்சமி நிலத்தில் பயிர் செய்ததற்காக ட்ரோன் மூலம் அவற்றை மாற்று சாதியினர் அழித்ததாக பட்டியல் சாதி மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். காவல்துறையில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என உள்ளூர் பட்டியல் சாதியினர் குற்றம் சாட்டுகின்றனர். உண்மையில் இந்த விவகாரத்தில் என்ன நடக்கிறது? கல்
கொடுங்க, நல்லா கொடுங்க.
எல்லாரும் கூட வந்து நிக்கிறேன், எடுத்துக்குப்பா.
ஏ கொடுங்க, தாராளமாக கொடுங்க. ஆ கொடுங்க, அதுதான் வேணும், அதான் கொடுங்க.
முப்பத்தைந்து வருடங்களாக நிலம் சுகுமார் தரப்பினரின் கைகளில் இல்லை. பல்வேறு சமூகத்தினர் பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக வந்தவாசி தாசில்தார் பொன்னுசாமியை பிபிசி தமிழ் நேரில் சந்தித்து பேசியது. அப்போது பேசிய அவர், பஞ்சமி நிலமாக இருந்தாலும் இரு தரப்பும் உரிமை கோர முடியாது. பஞ்சமி நிலத்தில் விதிமீறல் நடந்திருந்தால் அதை கைப்பற்றி புறம்போக்கு நிலமாக வைக்க வேண்டும் என அரசு கூறுவதாகவும் அவர் தெரிவித்தார். நிலத்தை விற்றவர்களின் வாரிசுகளுக்கே கொடுக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல எனவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தாசில்தார் பொன்னுசாமி, அரசு புறம்போக்கு நிலமாக மாறிய பிறகு அங்கு விவசாயம் செய்தது தவறு, அதை களைக்கொல்லி மூலம் அழித்ததும் தவறு என்கிறார். இரண்டு தரப்பிலும் முதல் தகவல் அறிக்கைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
பஞ்சமி நிலமா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல ஒரு நபருக்கு கொடுக்கப்பட்டு அந்த நபர்கிட்ட இருந்து பல நபர்கள் கையில அந்த நிலம் மாறி இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்களா நிலத்துக்கு சொந்தக்காரருக்கு தவிர்த்து மீதி பல பேர்கிட்ட கைமாறி நிலம் வந்து கையாளப்பட்டிருக்கு, உரிமை கொண்டாடப்பட்டிருக்கு. அதை அந்த ச நிலத்தை பறிகொடுத்த அந்த குடும்பத்திலிருந்து அந்த சமூகத்திலிருந்து படிச்சு வந்த இளைஞர்கள் வந்து அது குறித்து தேட, படிக்க, அந்த அந்த நிலத்தை குறித்த தகவல்களை தேடி அறிஞ்சிக்க தங்களோட நிலத்துக்கான உரிமையை கோர்றாங்க. இது தங்களுக்கான நிலம், பஞ்சமி நிலம், அப்போ அந்த நிலத்தை தங்கக்கிட்டே ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு, நீதிமன்றம், காவல்துறை, அதுக்கப்புறம் வட்டாட்சியர், தாலுகா ஆஃபீஸ், இப்படி எல்லா இடங்களையும் நாடுறாங்க. கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் கிட்ட அதுக்கான அதையும் கடந்தும் கூட நினைக்கிறேன், அதுக்கான போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதுக்கு இடையில என்ன பண்றாங்கன்னா, கடைசியா அந்த நிலத்தை உரிமை கோரி வச்சுக்கிட்டு இருந்தவங்களா அந்த உரிமை கோரி வச்சுக்கிட்டு இருந்த அந்த நபருக்கான அந்த உரிமையை ரத்து செய்து அரசும் அரசு அதிகாரிகளும் ரத்து செய்து, ஆனா அந்த நிலத்தை முழுமையா அந்த பஞ்சமி நிலத்துக்கு சொந்தக்காரரான அந்த குடும்பத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. ஆக்கிரமிச்சிட்டு இருந்தவரோட அந்த உரிமையை மட்டும்தான் ரத்து செய்யறாங்க. இருந்தாலும் இந்த பஞ்சமி நிலத்துக்கான உண்மையான சொந்தக்காரங்க வந்து அந்த நிலத்தை சீரமைக்கிறாங்க, பயிர் பண்றாங்க, விவசாயம் பண்றாங்க, தொடருது. அந்த விவசாயம் பண்றதை பார்த்து பொறுக்க முடியாத ஆதிக்க சாதியினர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்க கிட்ட இருந்து நிலத்தை பிடுங்கி நீ விவசாயம் பண்ணிடுவியா, என்னமோ சொந்த நிலம் அவங்களது மாதிரியும் நாற்பது ஐம்பது வருடங்களா நிலத்தை பறி கொடுத்த ஒருத்தன் விவசாயம் பண்ணா இடையில வந்த ஒருத்தனுக்கு அவ்வளோ எரியுது. ஏன் எரியுது அப்படின்னா அந்த ஆதிக்கம் தான். நீ எல்லாம் வந்து இங்க பயிர் பண்ணிடலாமா, நீ எல்லாம் நிலம் வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால விவசாயம் அந்த நல்லா செழித்து வந்த அந்த பயிரை கடலை வேர்க்கடலை பயிர் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுல அந்த பயிரை நல்லா விளைச்சல் வர நேரத்துல அந்த களைக்கொல்லி மருந்தை வாங்கி ட்ரோன் மூலமா மொத்த நிலத்துக்கும், ஏழு ஏக்கர் நிலம்னு நினைக்கிறேன், மொத்த நிலத்துக்கும் அந்த ட்ரோன் மூலமா மருந்து தெளிச்சு அந்த பயிர்களை முற்று முழுதுமா நாசமாக்கிருக்கு. முற்று முழுதுமா நாசமாக்கி கூடவே இருந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதை தட்டி கேட்க போன அந்த நில ஒளி உரிமையாளரையும் பட்டியலினத்து சமூகத்தை சார்ந்தவரையும் ஆஹ் அதை தடுக்க முடியாத அளவுக்கு மிரட்டியிருக்காங்க. அவர் வீடியோ பதிவு எடுத்தா எடுத்துக்க, எடுத்து நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. இப்போ இன்னும் சொல்ல போனா அது இது இது எங்க நடக்குது அப்படின்னா, திருவண்ணாமலையில வந்தவாசிக்கு பக்கத்துல இருக்கிற அருங்கோணம் அப்படிங்கிற அந்த ஊராட்சியில தான் அந்த சம்பவம் நடக்குது. அந்த ஊராட்சி இல்ல அந்த பகுதியில வந்து பெரும்பான்மையா பட்டியலினத்து சமூகம் தான். அங்க மெஜாரிட்டி யாருன்னா பட்டியலினத்து சமூகம் தான், மைனாரிட்டியா தான் மற்ற சமூகங்கள் இருக்காங்க. ஆனா இந்த சம்பவம் வந்து இப்படியான அராஜக போக்கு ஆதிக்கம் நடக்கும்போது அவங்களால தடுக்க முடியல. இப் இந்த இந்த சம்பவத்தை கேட்கும்போது, இந்த செய்தியை கேட்கும்போது எனக்கு ஒரு ஒரு பாடல் வரிதான் ஞாபகம் வந்துச்சு. மாமன்னன் படத்துல யுகபாரதி எழுதிப்பார்ல, பஞ்சம் பசி பார்த்த சனம் படையிருந்தும் பயந்த சனம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வரி அவ்வளவு உண்மையா இருக்கு. மெஜாரிட்டியா பட்டியலினத்து மக்கள் இருக்காங்க அங்க, அவங்களோட நிலம் பறிக்கப்பட்டிருக்கு. நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு அங்க படிச்சு வர இளைஞர்கள் அதை மீட்க முயற்சி பண்றாங்க. மீட்டெடுத்து விவசாயம் பண்ணா அந்த விவசாய பயிரை அழிச்சு ஆஹ் தங்களோட ஆதிக்கத்தை காட்டுது ஆதிக்க சாதி. இருந்தாலும் எதிர்த்து இவங்களால எதுவும் பண்ண முடியல, சட்ட போராட்டம் மட்டுமே செய்ய முடியுது. படையிருந்தும் பயந்த சனம், படையிருந்தும் பயந்த சனம், இப்படியான சூழல் தான் இன்னிய வரைக்கும் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ இது அதுக்கப்புறம் தொடர்ந்து வ பல இடங்கள்ல அவங்க முறையிட்டிருக்காங்க. வழக்கு போது, நீதிமன்றம் போது, பிபிசி இதை ஒரு டாக்குமெண்ட்ரியாவே எடுத்து போட்டிருக்காங்க. பிபிசி தரப்புல விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸ்ல இருக்கிற தாசில்தார்னு நினைக்கிறேன், அவர் என்ன சொல்றாருன்னா, விவசாய அந்த பஞ்சமி நிலத்தை மீட்டு அவங்களோட வாரிசு, உண்மையான வாரிசு கிட்ட தான் ஒப்படைக்கணும்னு ஒன்றும் சட்டம் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு பதில சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்க பயிர் செஞ்சதும் தப்பு, அவங்க அதை அழிச்சதும் தப்பு அப்படிங்கிற ஒரு பதிலையும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு தரப்புக்கிட்டே பேச்சுவார்த்தை நடத்த போறதாகவும் அறிவிச்சிருக்காங்க பிபிசி கிட்ட. எப்படி பயிர் செஞ்சதும் தப்பாக முடியும், எப்படி அதை அழிச்சதும் தப்பாக முடியும்? இப்ப இதுல யாரை நீங்க குற்றவாளியா மாத்துவீங்க சொல்லுங்களேன்? அரசு தரப்பு, அரசு எந்திரம் அப்படிங்கிறது எப்படி செயல்படுதுங்கிறத பாருங்க. இதே ஆதிக்க சாதியா இருந்தா அவன் பெருசா சட்டத்தையே நாடி இருக்க மாட்டான், நீதிமன்றத்தை நாடி இருக்க மாட்டான். ஆள் பலத்தை வச்சு ஜாதி சங்கங்களை வச்சு மிரட்டி கையகப்படுத்திருப்பான், ஒருவேளை அவனுக்கு சொந்தமானதா இருந்திருந்தான். ஆனா இங்க எல்லா சட்டமும் இவங்களுக்கு சாதகமா இருந்தாலும், சட்டப்படி சாத்தியப்பட்டாலும் இவங்களால சட்ட வழியிலையும் சாத்தியப்படுத்த முடியல. படை இருந்தாலும் பயந்த சனமாவும் வாழ வேண்டியதா இருக்கு. அரசு எந்திரம் இப்படிதான் பாதிக்கப்பட்ட மக்களையும் குற்றவாளியா மாத்துது. பாதிப்பு எவன் ஏற்படுத்துறானோ அவனை பெருசா பெரிய குற்றவாளி இல்லாத மாதிரியும் காட்டுது. ஏன் இப்படி காட்டுது அப்படின்னா, இவனும் தப்பு அவனும் தப்பு அப்படிங்கிற மாதிரி சமன்படுத்த முயற்சி பண்றாங்க. தொடர்ந்து அரசு எந்திரம் இப்படிதான் செயல்படுது. இப்ப இந்த விஷயத்துல இருந்து நம்ம சமூகத்துக்கிட்ட என்ன கேள்வி கேட்க வரோம் அப்படின்னா, நாம எல்லாம் இதை பொறுப்பு தட்டி கழிச்சுக்கிட்டே போறோமோ அப்படிங்கிறதான் என்ன. ஏன்னா இந்த பஞ்சமி நில விவகாரம் மட்டுமா அப்படின்னா கிடையாது. எல்லா விஷயத்திலையும் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு விவசாயி வந்து விவசாய நிலங்களை யானைகள் அதிகமா பால்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அன்னாசி பழத்துல நாட்டு வெடி குண்டுன்னு நினைக்கிறேன், அதை வச்சு வச்சிருந்தாரு. அதை கடிக்க முயற் சாப்பிட முயற் முற்பட்ட யானை வந்து அந்த பழத்தை சாப்பிடும்போது கடிக்கும்போது வெடி வெடிச்சு அதனோட வாய் வந்து பிஞ்சிருச்சு, சேதாரம் ஆயிடுச்சு. உடனே சோசியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்ட் அது. அதை நாம ட்ரெண்ட் ஆக்கணும் இல்லை யானைக்காக இறக்கப்படக்கூடாதுன்னா சொல்லலை, நான் ஒரு ஒப்பீடுக்காக சொல்றேன், நீங்க கவனிங்க. சோசியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்டு. அந்த விவசாயியை அப்படி கரிச்சு கொட்டுறாங்க, எல்லாரும் யானைக்காக குரல் கொடுக்குறாங்க. வன உயிரை இப்படி துன்புறுத்தலாமா, வாயில்லாத ஜீவன், உயிர் தானே அதுவும், எப்படிடா உங்களுக்கு மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு யானைக்காக விவசாயியை கரிஞ்சு கொட்டினாங்க. அதே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம போனோம்னா, அதுக்கு அடுத்து அடுத்து வந்தோம்னா கொஞ்சம் ரீசெண்ட் பிளாஷ்பேக் போனோம் அப்படின்னா என்எல்சி விவகாரம். என்எல்சி விவகாரத்துல நில கையகப்படுத்தி இந்த விளைஞ்சி வர நேரத்துல, கதிர் வர நேரத்துல நெல் பயிர்களை என்எல்சி நிர்வாகம் ஒரு ஜேசிபியை விட்டு தரமட்டமாக்கி ரொம்ப முரட்டுத்தனமா ஆதிக்கத்தோட அந்த நிலத்தை கையகப்படுத்துறாங்க. அதுக்கு அந்த அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவை தவிர்த்த தமிழ்நாட்டு கட்சிகள் அனைத்துமே, நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து அனைத்து கட்சிகளுமே களத்துல போய் போராட்டம் பண்ணியிருக்காங்க, மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்க. அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பும் நிரந்தர பணியும் தரணும், இழப்பீடு தரணும், இழப்பீடெல்லாம் தாண்டி ஷேர் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கூட்டமைப்பா போராட்டம் நடத்தினாங்க. திமுக உட்பட அவங்களுக்கு ஆதரவா அவங்க ஆட்சியில் இல்லாத போது போராடி இருக்காங்க. அப்படி அவங்களுக்கான இழப்பீடு தரணும், அவங்களுக்கு வேலை உறுதி தரணும், ஷேர் தரணும் அப்படின்லாம் போராட்டம் நடத்திருக்காங்க. அந்த அந்த விவசாய நிலத்தை பால்படுத்துற நேரத்துல கரெக்டா பாமக போராட்டத்தை கையில் எடுக்குது. பாமக போராட்டத்தை கையில் எடுத்து பெரிய பேசு பொருளா ஆக்குறாங்க. நீதிமன்றம் தலையிடுது. என்ன ஆனாலும் விளைஞ்சு வர பயிறு அது விளைஞ்சு வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணிருக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் என்எல்சி நிர்வாகத்துக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்குது. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம், யானைகளோட வழித்தடத்தையும் வாழ்விடத்தையும் ஜக்கி வாசுதேவங்கிற கஞ்சா கொடிக்கு பொறுக்கி பைய ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு அங்க கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான். அங்க ஆசிரமத்தை கட்டி கட்டி வச்சுக்கிட்டு நிறைய பாலியல் குற்றங்களும் கொலைகளும் பிரைவேட் சுடுகாடு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பல பேசு பொருள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இந்த மூணு விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போமே. மொதல் சம்பவம், யானை வாயில வெடி வச்சது. நாம யானைக்காக குரல் கொடுத்தோம், என்ன ஆனாலும் உயிர் தானே அப்படின்னு குரல் கொடுத்தோம், விவசாயியை கரிச்சு கொட்டணும். ரெண்டாவது சம்பவம், யானை யானையோட வழித்தடத்தை ஆக்கிரமிச்சவனை ஆக்கிரமிச்சவனுக்கு எதிராக தமிழ்நாட்டுல முற்போக்குவாதிகள் குரல் கொடுக்க அதை ஏதோ திமுக பிரச்சனை மாதிரி அதை திசை திருப்பி ஆன்மீகம் தான் பெருசு, யானையெல்லாம் அது வேற இடத்துல வாழ்ந்துக்கோங்கிற மாதிரி பொது சமூகம் அதை கண்டும் காணாம போச்சு. ஒரு யானைக்காக ஒட்டுமொத்த சமூகமும் குரல் கொடுத்து உயிர் தானே, அதுவும் வாயில்லாத ஜீவன் தானேன்னு குரல் கொடுத்த சமூகம் ஒரு யானை கூட்டத்தோட வாழ்விடத்தையே ஒருத்த அழிச்சு நாசப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அது கண்டு காணாம போச்சு. மூணாவதான விஷயத்துல என்எல்சில பயிரை நாசப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவா ஒட்டுமொத்த சமூகமும் குரல் கொடுத்துச்சு, நீதிமன்றம் உட்பட என்எல்சியை கண்டிச்சிச்சு. இப்ப இதன் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்ம ஒரு கருணையும் இரக்கமும் காட்டணும்னாலும் கூட அதுக்கு ஒரு பெரும்பான்மையோ இல்ல ஒரு பெரும்பான்மை சாதி பின்புலமோ இல்ல உயர் சாதிங்கிற அந்த கட்டமைப்புல இருந்து யாராவது அதுல ஈடுபட்டிருந்தாலோ இல்ல அவங்க பாதிக்கப்பட்டாலோ தானோ நமக்கு அந்த ஈவு இரக்கம் அப்படிங்கிற அந்த கருணை தன்மை வெளிப்படுதா அப்படிங்கிறதான் முக்கியம். உயர் சாதி இல்ல பாமக அங்க குரல் கொடுக்காம இருந்திருந்தா நாம அந்த விவசாயிகளை கண்டுக்காம போயிருப்போமோ? ஜக்கி அங்க ஆன்மீகம், அங்க யானைகள் முக்கியமா ஜக்கி முக்கியமானா அந்த கஞ்சா கொடிக்கு தான் முக்கியம் அப்படிங்கிறோம். இங்க யானை முக்கியமா விவசாயி தான் முக்கியமானா யானை தான் முக்கியம் முக்கியங்கிறோம். எவ்வளவு முரண்பாடுகள் பாருங்களேன். நம்மளோட கருணை இரக்க குணத்துல நம்மளோட பார்வையில எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு. இன்னும் கூட இதுல புரியலன்னா நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேனே. இப்போ ஒரு தலித்தா இல்ல ஒரு விவசாய விவசாய நிலமா பயிர்களா அப்படின்னு பார்த்தா விவசாய நிலம் அப்படிம்போம். ஒரு தலித்தா யானையா அப்படின்னு பார்த்தா யானை அப்படிம்போம். ஒரு தலித்தா கார்பரேட்டா அப்படின்னு பார்த்தா நாம கார்பரேட் அப்படிம்போம். ஒரு தலித்தா ஆன்மீகமா சாமியாரான்னு பார்த்தா நாம ஆன்மீகம் அப்படிம்போம். ஒரு தலித்தா இல்ல வேற எதையாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்த பக்கம் தான் நிற்போம், நம்ம தலித் பக்கம் நிற்க மாட்டோம். பாதிக்கப்பட்ட பட்டியலினத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிற்க மாட்டோம். நம்ம குரல், நம்ம கருணை, நம்ம இரக்கம் எல்லாமே ஜாதி பார்த்து வருது, இல்ல ஒரு பெரும்பான்மை பார்த்து வருது, இல்ல ஒரு மாஸ் மென்டாலிட்டியை பார்த்து வருது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வர்றேன். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம கருணை, நம்மளோட உள்ளம், நம்மளோட மனிதத்தன்மை வெளிப்பட மாட்டேங்குது அப்படிங்கிறதான் நாம இதுல மூலமா சொல்ல வரோம். இதே இந்த விவசாய பிரச்சனை, இந்த ஏழு ஏக்கர் பயிரை வேற யாராவது மருந்து தெளிச்சு அழிச்சிருந்தா இது எவ்வளவு பெரிய பேசு பொருளா வைரல் ஆக்கப்பட்டிருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு விவசாயத்து மேல கருணையே இல்லையா?
அவங்க சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கால் வைக்க முடியும். விவசாயி நீங்க ஒரு பொறுக்கி பையன் பேசிக்கிட்டு இருக்கானே, அவன் கூட குரல் கொடுக்கல. சீமான்ற பொறுக்கி தான், அவன் கூட குரல் கொடுக்கல. யாருமே குரல் கொடுக்கல. பெருசா பேசு பொருளே ஆகல. பிபிசி டாக்குமெண்ட்ரியா வெளியே வந்தாலும் கூட அது பொது சமூகத்துல விவாதிக்கப்படுற விஷயமாவே மாறல. இந்த இந்த இதுக்காக தான் நம்ம சொல்ல வரோம், நாம ஜாதி பார்த்து தான் நம்ம கருணை காட்டுறோம், நம்ம ஜாதி பார்த்து தான் விவசாயத்தின் மீது இறக்கப்படுறோம், ஜாதி பார்த்து தான் விவசாயிகளை நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறதான் இங்க உண்மையா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வாதமா இருக்கு. இதை நான் உங்களுக்கு ஓரளவுக்கு கன்வே பண்ண முயற்சி பண்ணியிருக்கேன். புரிஞ்சிருக்கா இல்லை உங்களுக்கு புரிய வைக்க முடிஞ்சிருக்கா அப்படின்னு நமக்கு தெரியல, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கூடுதலா பாட்டாளி மக்கள் கட்சியை கூட எடுத்துங்களேன். நான் அதுல எந்த சாதி அந்த வேலையை செஞ்சிச்சுன்னா நான் குறிப்பிட வரல. நமக்கேமே அது குறித்து அதுக்கு எந்த எந்த ஆதிக்க சாதி அவங்கள அப்படி அந்த நிலத்தை அழிச்சாங்க, அந்த பயிர்கள் அழிச்சாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா எந்த சாதிங்கிறத விட்டுருங்களேன். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துங்களேன். எங்க தந்தை விவசாயி அடிப்படையில ஒரு விவசாயியின் மேடைக்கு மேடை முழங்குறாருல ராமதாஸ் அவர்கள், ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை அதுக்காக குரல் கொடுத்திருப்பாரா? ஒரே ஒரு இடத்துல ஒரு ட்வீட்ல, ஒரு எக்ஸ்ல ஒரு ட்வீட் போட்டிருப்பாரா அவரு? போட மாட்டார். இங்க எல்லாமே சாதி பார்த்து தான் நடக்குது. நாம இங்க இளைஞர்கள்கிட்ட பேச வர்றது என்ன அப்படின்னா, நீ உனக்கு கருணையோ இரக்கமோ மனுஷத்தன்மையோ ஈவோ இரக்கமோ இருக்கும் அப்படின்னு நீ நம்பினேன்னா நீ அந்த உணர்வோடவே நீ அதை வெளிப்படுத்து. உன் தலைவன் அதுக்கு குரல் கொடுக்குறானா, நீ சார்ந்த சாதி அதுல அதுல இன்வால்வ் ஆயிருக்கா, அதுல ஈடுபட்டிருக்காங்களா அப்படின்லாம் பார்க்காத. கருணைனா கருணை தான், இரக்கம்னா இரக்கம் தான். அந்த கருணையும் இரக்கமும் தன்னியல்பா எப்படி வரும்னா, எவன் பாதிச்சானோ அவனுக்காக வரும். யார் பாதிப்பை ஏற்படுத்தினா அவன் நம்ம ஜாதியா, யார் பாதிப்பை ஏற்படுத்தினா அவன் நம்ம கட்சியா, யார் பாதிப்பை ஏற்படுத்தினா அவன் நம்ம தலைவனா அப்படின்லாம் அது பார்க்காது. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஈரம் மனுஷத்தன்மைங்கிறது தன்னியல்பா பாதிக்கப்பட்டவனை நோக்கி தான் போகும். அதனால இவங்க எல்லாம் தங்களை தங்களோட வயிறை வளர்த்துக்கிறதுக்காக, தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக, தங்க ஊழல் பண்ணதை காப்பாத்திக்கிறதுக்காக ஜாதி பார்த்து மட்டுமே அவங்களுக்கு கருணையும் இரக்கமும் அரசியலும் இயங்கிக்கிட்டு இருக்கும். ஆனா நாம அப்படி இருந்துடக்கூடாது. நமக்குள்ள இருக்கிற மனுஷத்தன்மையை தோண்டி வெளியே எடுக்கணும். ஜாதி பார்த்து உங்க கருணையை காட்டாதீங்க. மனுஷனுக்குள்ள இருக்கிற மனுஷத்தன்மையை தோண்டி எடுக்கத்தான் நாம தினந்தோறும் உட்கார்ந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அதோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கட்ட பஞ்சாயத்தை வெளிப்படுத்துறேன்னு சொன்னேப்பா, அது என்னடா அப்படின்னு கேட்டா, ஆமா, நீங்க தொடர்ந்து வி விசிகாவை ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு வெளியில சொல்லிக்கிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம எந்த வித ஆதாரம் இல்லைனாலும் நமக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னா, நமக்கு ஒருத்தர் மேல வன்மம் இருந்துச்சுன்னா எந்த வித பொய்யையும் அவதூறையும் நம்ம பேச தயங்குறதே இல்லை. அப்படியா தான் விசிகா மேலேயும் இந்த அவதூறு தொடர்ந்துகிட்டே இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். பாதிக்கப்பட்டது பஞ்சமி நிலம், பாதிக்கப்பட்ட குடும்பம், பயிர்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் பட்டியல் இனத்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களோ சா சார்ந்தவங்களுக்காக நடந்திருக்கு.
ஒருவேளை விசிகா நீங்க நினைக்கிற மாதிரி உண்மையாவே கட்ட பஞ்சாயத்து கட்சியா இருந்தா அதனால லாபம் அடையலாம்னு நினைச்சிருந்தாங்கன்னா அந்த அருங்கோணம் பகுதியில மட்டுமே நூறு ஏக்கர் பஞ்சமி நிலம் இருக்கு. அதை பிபிசி வெளியிட்டு நூறு ஏக்கர் பஞ்சமி நிலம் இருக்கிறதா அங்க விசாரிச்சு வெளியிட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பஞ்சமி நிலத்தோட ரெக்கார்டையும் எடுத்து அந்த நிலத்தை இப்போ ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்டயும் உண்மையான ஓனர்கிட்டையும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பிரச்சனையை கிளப்பி பஞ்சாயத்தை கிளப்பி அவங்க கிட்ட ஒரு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை வாங்கி அவங்க இவன் பாதிக்கப்பட்டவனுக்கு ஒரு துணுக்கை கொடுத்துட்டு இவங்க வாங்கி வாழ்ந்துகிட்டு போகலாம். ஏன் தமிழ்நாடு முழுக்க எடுத்தா லட்சக்கணக்கான ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் அங்கங்க பரவி கிடக்கு. அதையெல்லாம் ஆதிக்க சமூகங்கள் ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. இதையே தொழிலா அவங்க பண்ணணும்னாலும் கூட பண்ணலாம், உண்மையிலேயே கட்ட பஞ்சாயத்து பண்றவங்களா இருந்தா. ஆனா இதை வேற எந்த கட்சியா இருந்தா நீங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த நிலைமையில ஒருவேளை சும்மா ஒரு கற்பனைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியே எடுத்து பாருங்களேன், உடனே அங்க வன்னியர் சங்கம் வந்துடும், உடனே பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் வந்துருவாங்க, உடனே அங்க பஞ்சாயத்து பண்ணுவாங்க, ஆதிக்கம் செலுத்துவாங்க, காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, எல்லா இடத்துலயும் நெருக்கடி கொடுப்பாங்க. ஆனா விசிகா அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. தான் சார்ந்த மக்களோ இல்ல பொதுவா ஒடுக்கப்பட்ட மக்களையோ அறியாமையில இருக்கிற மக்களையோ அரசியல் ரீதியா மேல கொண்டு வரணும், அவங்களை அரசியல் படுத்தணும், அரசு அரசியல்லையும் அரசு எந்திரத்திலையும் அவங்களை கொண்டு போய் சேர்க்கணும், அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் தான் சதா போராடிக்கிட்டு இருக்காங்களே தவிர குறுகிய கால செயல் திட்டமா இல்ல சின்ன அற்ப சிந்தனையா கட்ட பஞ்சாயத்தை பண்ணணும், லாபம் அடையணும், அதை வச்சு நாம அரசியல் பண்ணிக்கணும், ஒரு மோதல் போக்கை உண்டாக்கணும், மோதல் போக்கை உண்டாக்கி உனக்கு நான் தான் தலைவன் காட்டிக்கணும் அப்படின்னு எங்கேயுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈடுபடுறதில்ல. ஆனா தொடர்ந்து அவங்க மேல நாம நீங்க கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படிங்கிற அவதூறை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம். இதை இந்த இந்த செய் இந்த விவகாரத்தின் மூலமா இந்த செய்தியும் நம்ம பதிவு பண்ணணும்னு நினைச்சோம். அதுக்காக தான் இன்ட்ரோல் அப்படி சொன்னோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.